சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், அறுபது சதவீதம் ஹமாஸ் போராளிகளை அழைத்துள்ளதாக இஸ்ரேல் தகவல். காசா நகரிலுள்ள யுஎன்ஆர்டபிள்யூஏ தலைமையகத்தை குறிவைத்து தாக்குதல், இஸ்ரேல் தகவல். பசியால் இறக்கும் காசாவின் குழந்தைகள் பின்னணியில் இஸ்ரேல் என்று ஐநா வல்லுநர்கள் குற்றச்சாட்டு. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அக்டோபர் ஏழாம் தேதி முதல் ஹமாஸ் போராளிகளில் அறுபது வீதமானோர் கொல்லப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் கூறுகிறார். நேற்றைய தினம் உரையாற்றிய அவர், குழுவின் பெரும்பாலான பெட்டாலியன்களை ராணுவம் காசாவிலிருந்து அகற்றியுள்ளது என்று கூறுகின்றார். மேலும் அடுத்த ஆண்டுக்குள் படிப்படியாக மூவாயிரம் தீவிர ஆர்த்தடாக்ஸ் வீரர்கள் ராணுவத்தில் சேர்க்கப்படுவார்கள் என்றும் கூறியுள்ளார். இஸ்ரேல் அரசாங்கத்தின் சட்டத்தின்படி ஆட்சேர்ப்பு செய்யக்கூடிய அனைவரையும் உருவாக்குவதே எங்கள் குறிக்கோள். இப்படித்தான் நாங்கள் செயற்படுகின்றோம் என்றார். கன்சர்வேட்டிவ் சமூகத்திற்கு பல தசாப்தங்களாக நீடித்த விதிவிலக்கை மாற்றி தீவிர ஆர்த்தடாக்ஸ் யூத ஆண்களும் ராணுவத்தில் சேர வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஜூன் மாதம் தீர்ப்பளித்த பிறகு இவ்வாறு அவர் கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் காசா நகரிலுள்ள யுஎன்ஆர்டபிள்யூஏ தலைமையகத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. இஸ்ரேலிய ராணுவத்தின் தொன்னூற்று ஒன்பதாவது பிரிவானது கூடுதல் பிரிவுடன் இணைந்து காசா நகரில் அதன் செயல்பாட்டை ஆரம்பிப்பதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. காசா நகரில் அதன் செயல்பாட்டை தொடர்கின்றது என்றே கூறுகின்றது. படையினர் யுஎன்ஆர்டபிள்யூஏ தலைமையகத்தை குறிவைத்து தாக்கியிருக்கின்றார்கள். ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிகாத் தளம் பயன்படுத்தப்படுவதாக ராணுவம் கூறுகின்றது. ஹான் யூனிஸில் உள்ள பள்ளியை இஸ்ரேல் தாக்கியதில் முப்பது பேரை கொன்ற ஒரு நாளுக்கு பிறகு இந்த தாக்குதல் பற்றிய தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. நேற்றைய தினம் பள்ளிகள் மீதான தாக்குதலை மீளாய்வு செய்வதாக இஸ்ரேல் கூறியது. ஹமாஸ் போராளிகள் தஞ்சம் புகுந்துள்ளதாக கூறிய பல பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் ஐநா கட்டிடங்களை இஸ்ரேல் குறிவைத்தது. ஆனால் அதன் கூற்றுக்களுக்கு இஸ்ரேல் தகுந்த ஆதாரங்களை வழங்கவில்லை என்றுதான் கூற வேண்டும். குடிமக்களுக்கு எதிராக விகிதாசாரத்தை பலத்தை பயன்படுத்தியதற்காகவே இஸ்ரேல் விமர்சிக்கப்படுகின்றது. காசா நகரின் சுஜேயா பகுதியில் டசன் கணக்கான போராளிகள் கொல்லப்பட்டதாகவும் சுரங்கப்பாதைகள் அழிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் மேலும் கூறியது. ஜூன் பிற்பகுதியில் இருந்து இஸ்ரேலிய ராணுவம் வடக்கு காசாவின் நகரின் வெவ்வேறு மாவட்டங்களை மூடியது. இதனால் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. காசாவின் இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் மக்கள் ஒன்பது மாத அழிவுகரமான போரினால் இடம்பெயர்ந்தார்கள். பொதுமக்கள் பாதுகாப்பான வலயங்கள் என்று அழைக்கப்படுகின்றவைகளுக்கு தப்பி செல்வதற்காக வெளியேற்றும் பாதைகளை திறந்ததாக ராணுவம் கூறியது. இந்த பகுதிகள் கடந்த காலங்களில் இஸ்ரேலிய படைகளால் குறிவைக்கப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை காசா பள்ளி மீதான இஸ்ரேலிய தாக்குதல் ஏற்றுக்கொள்ள முடியாதென்று ஜெர்மனி கூறுகின்றது. அதாவது ஜெர்மனி தெற்கு காசாவில் ஒரு பள்ளியின் மீது கொடிய தாக்குதல்களை மேற்கொண்டுவிட்டு அது ஹமாஸின் தங்குமிடம் என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றே கூறுகின்றது.
மேலும் இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணைகளுக்கு அழைப்பு விடுப்பதாகவும் கூறியுள்ளது. பள்ளிகளில் அடைக்கலம் தேடும் மக்கள் கொல்லப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது ஜெர்மனியின் கருத்தாக அமைகின்றது. குறிப்பாக சிவிலியன்கள், குழந்தைகள் துப்பாக்கிச் சூட்டில் சிக்கிக்கொள்ளக் கூடாது என்று ஜெர்மன் கூறுகின்றது. இஸ்ரேலிய ராணுவத்தால் பள்ளிகள் மீதான தொடர்ச்சியான தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும், விசாரணை விரைவில் வர வேண்டும் என்று சர்வதேச சமூகங்களும் கோருகின்றன. இந்நிலையில் ஹான் யூனிஸ் பள்ளி மீதான தாக்குதலை மறுபரிசீலனை செய்வதாக இஸ்ரேல் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் எரிபொருள் பற்றாக்குறையால் இந்தோனேஷிய மருத்துவமனை மூடப்படும் தருவாயில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதாவது வடக்கு காசாவில் உள்ள ஃபெய்ட் லாஹியாவில் உள்ள இந்தோனேஷிய மருத்துவமனை எரிபொருள் பற்றாக்குறையால் இன்னும் சில மணி நேரங்களில் சேவையில் ஈடுபடாது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நோயாளிகளின் உயிர்கள் இப்போதும் ஆபத்தில் இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது. மேலும் ஒரு பேரழிவை தடுக்க சர்வதேச அமைப்புகள் தலையிட வேண்டும் என்றே வைத்தியசாலை சமூகம் அவசர அழைப்பை விடுத்திருக்கின்றது. இதற்கு அடுத்ததாக இஸ்ரேல் அரசாங்கத்தினை எதிர்த்து போர் நிறுத்த ஒப்பந்தம் கோரி போராட்டம் நடத்தியவர்களை இஸ்ரேல் போலீசார் கைது செய்தமை அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து கைதிகளையும் விடுவிக்க அரசாங்கம் உடன்படிக்கைக்கு வருமாறு கோரியே டெல் அவிவில் போராட்டத்தில் ஈடுபட்ட குறைந்தது ஒன்பது ஆர்ப்பாட்டக்காரர்களை இஸ்ரேலிய போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான மற்றொரு சுற்று பேச்சுவார்த்தை இன்று கட்டாரில் ஆரம்பமாகின்றது. பல மாத முட்டுக்கட்டைக்கு பிறகே ஹமாஸ் ஆயுதக்குழு கடந்த வாரம் கட்டார், எகிப்திய மற்றும் துருக்கிய மத்தியஸ்தர்களுக்கு போர் நிறுத்தம் மற்றும் சிறைப்பிடிக்கப்பட்ட பரிமாற்ற ஒப்பந்தத்தை எவ்வாறு அடைவது என்பது குறித்த புதிய யோசனையை வழங்கியது. ஆனால் நெதன்யாகுவின் அலுவலகம் நேற்று பேச்சுவார்த்தைக்கு உட்படுத்த முடியாத நிபந்தனைகளின் பட்டியலை வெளியிட்டதை அடுத்தே பேச்சுவார்த்தை தடம் புரண்டதாக விமர்சகர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஹமாஸ் அழிக்கப்படும் வரை காசாவில் மீண்டும் நடவடிக்கைகளை தொடங்கும் என்று இஸ்ரேல் கூறுகின்றமை சர்வதேச மட்டத்தில் விமர்சனத்தை உண்டு பண்ணியிருக்கின்றது. அடுத்து காசாவில் பட்டினியால் குழந்தைகள் உயிரிழந்து வருவதாக ஐநா வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். இதன் பின்னணியில் இஸ்ரேல் இருப்பதாகவே அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இது ஒரு வகையில் பலஸ்தீனிய மக்கள் மீது நடத்தப்படுகின்ற இனப்படுகொலை என்றே கூறப்படுகின்றது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே மோதல் ஏற்பட்டது. இதில் பலஸ்தீனத்தின் காசா பகுதியில் வசித்து வருகின்ற மக்கள் தங்களது வசிப்பிடங்களிலிருந்து ஹான் யூனிஸ் பகுதிக்கு புலம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இந்நிலையில் தான் அங்கு நிலவுகின்ற பட்டினி சூழல் கவனம் பெற்றுள்ளது. பலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் உள்நோக்கத்துடன் பட்டினி சூழலை ஏற்படுத்தியுள்ளது. இது இனப்படுகொலையின் ஒரு வடிவம்தான். இதனால் காசா முழுவதும் பஞ்சம் ஏற்பட்டுள்ளது என்று ஐநா வல்லுநர்கள் தங்களது அறிக்கையில் கூறுகின்றார்கள். இது குறித்து ஐநா தரப்பில் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐநாவின் உணவுக்கான உரிமை சார்ந்து சிறப்பு அறிக்கையாளர் மைக்கேல் ஃபேக்டரி உட்பட ஐநா வல்லுநர்கள் காசாவில் பஞ்சம் ஏற்பட்டுள்ளதை மறுக்க முடியாது என்று தெரிவித்தனர். கடந்த அக்டோபர் மாதம் முதல் இதுவரை சுமார் முப்பத்தி நான்கு பலஸ்தீனியர்கள் பட்டினியால் உயிரிழந்தனர். இதில் பெரும்பாலானவர்கள் குழந்தைகள் என்றே ஐநா வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். ஹமாஸை காக்கும் நோக்கில் இப்படி தன்னிச்சையாக மைக்கேல் ஃபேக்டரி உள்ளிட்ட ஐநா அதிகாரிகள் அறிக்கை வெளியிடுவதாகவே இஸ்ரேல் முன்னர் இதற்கு மறுப்பு தெரிவித்தது. அண்மையில் ஊட்டச்சத்து குறைபாட்டால் மூன்று குழந்தைகள் உயிரிழந்திருப்பதாக ஐநா வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். ஆறு மாத குழந்தை, ஒன்பது மற்றும் பதிமூன்று வயது சிறுவர்கள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். மே முப்பது, ஜூன் ஒன்று மற்றும் ஜூன் மூன்று ஆகிய திகதிகளில் அவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதில் இருவர் மருத்துவமனையிலும் ஒருவர் முகாமிலும் உயிரிழந்துள்ளதாகவே கூறப்படுகின்றது. காசா விவகாரத்தில் உலக நாடுகள் முன்பே தலையிட்டிருக்க வேண்டும் என்றே தற்போது விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது. அப்படி நடந்திருந்தால் பேரழிவு தடுக்கப்பட்டிருக்கும் என்றே பலரும் கூறி வருகின்றார்கள். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.